நெஞ்சக் கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு எல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுலயோகவித சல்லாப வினோதனு நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைபட்ட கைமாதொடு மக்களனும் தழைபட்டழிய தகுமோ தகுமோ கிளைபட்டழுதூருரமும் கிரியும் தொழைபட்டுருவத் தொடுவேலவனே. மகமாயை களைந்திடவல்ல பிரான் முகமாறும் ஒழிந்து ஒழிந்திலனே. அகமாடை மடல்தயரல்ரயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்தமரும் உமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோகதயா பரனே. கெடுவாய் மனநே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேலுரைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகள் அகமாமெனுமிப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதானவனாசகனே.
மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேல் தட்டூரவேல் சயிலத்தறியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரின் கலப தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே. கூகாயன என் கிளை கூடியழ போகா வகைமை பொருள் பேசியவா நாகாசல வேலவனாலுகவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளி அன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒளிவாய் ஒளிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவயன் குணபஞ்சரனே. பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையேன் உழல தகுமோ வீராமுது சூர்படவேல் எறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே.
உதியாமறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமர பதிகாவல சூரபயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமில அயில் வேலரசே மிடியன்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகியமை பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேளிமையோர் புரிதாரகனாக புரந்தரனே. கருதாமரவா நெறி காண எனக்கு இருதாள் வனசம் தர என்றிசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதாசுரசூர விபாடனனே. காளை குமரேசனெனக் கருதி தாழை பணிய தவம் எய்தியவா பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடிவிக்கிரம வேல் மகிபாகுரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழிமங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொழைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேனலைய தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய்மையிலேறிய சேவகனே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோதமன அதீதாசுரலோக சிகாமணியே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறியவானவனே.
ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவில் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறறிவார் அறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கு இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாமுழவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறித் தலையூடலையே படுமாறதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகயனே. சிந்தாகுலையில்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகினி தந்தவரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடல்தய தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராமசிகாவல சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்க்கழல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியாவிரதாசுர பூபதியே. நாதா குமர நமயன்றரனார் ஓதாய் என ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடுமலர் பாதா குரமின்பத சேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேளிரையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே.
ஆதாழியை ஒன்றறியேனை அறத்தீதாழியை ஆண்டது செப்புமதோ கூதாழகிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. மாயேழ் சனனம் கெடமாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடு அருவித்துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாதெனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்று உலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவு அற்று அறியாமையும் அற்றதுவே. தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகானினதன்பருளால் ஆசானிகளம் துகளாயினபில் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடிவேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகைமை பொருளிகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமறை நாயகனே.
ஆறு ஆறையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவு ஒன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவு ஒன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றர வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தான் நினைவார் கிண்ணம் கழையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டறவாடி மயங்கியற கதிகெட்டவமே கெடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அருள்வாய் குகனே.